பாஜக அமைப்பு செயலாளர் PL Santhosh கடந்த 2019 கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பிரமோத் மகாஜன் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்தவர். இவரும் கடந்த 1980 முதல் 90 வரை ஏறத்தாழ 10 ஆண்டுகள் பாஜக தேசிய பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை வளர்த்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி உலகிலேயே மிகப்பெரிய கட்சியான பாஜகவின் மிக முக்கியமான பதவியான தேசிய பொதுச் செயலாளர் பதவி அண்ணாமலைக்கு வழங்கப்பட இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதி செய்துள்ளது. மேலும் தேசிய பொதுச் செயலாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட இருப்பது உறுதி செய்யப்பட்டு விட்ட நிலையில் பாஜக மூத்த தலைவர்கள் தொடர்ந்து அண்ணாமலைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். முன்னாள் பாஜக MP Tarun Vijay தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்னும் வள்ளுவர் குறளுக்கு பொருத்தமாக தேசிய தலைமையால் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் அண்ணாமலை அண்ணா, உங்கள் தலைமை பயணம் சிறக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய